இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லாததால் சிறுவன் உயிரிழப்பு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலால் பரபரப்பு. மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மூன்று நாட்கள் நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவு. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் அறிவிப்பின்படி வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சட்டப்பேரவையை முற்றுகையிட்டு முயன்றபொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் பொதுப்பணித்துறையில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேர் வவுச்சர் ஊழியர்களாக ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் விநியோகம், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளில் கடந்த பதினைந்து வருடங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வாங்கி வந்த இவர்களுக்கு இந்த ஆட்சியில் பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. இதனிடையே பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி இருமுறை சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கதிர்காமம் மருத்துவக் கல்லூரி பாண்லே நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி பொதுப்பணித்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்தது போல பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பொதுப்பணித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் சட்டசபையை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஊழியர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
புதுச்சேரியில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத காரணத்தினால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட சிறுவன் உயிரிழந்ததை அடுத்து அவரது உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதானம் செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு சின்னப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன் விற்பனை மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ரேகா என்ற மனைவியும் திரிஷாந்த் என்ற மகனும் ஏழு வயதுடைய மகளும் உள்ளனர். திரிஷாந்த் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். அவர்களது வீட்டில் தினமும் வாளிக்குள் வைக்கும் வாட்டர் ஹீட்டரில் தண்ணீர் சுட வைப்பது வழக்கம். அதுபோல நேற்று காலை உறவினர் வீட்டு காதணி விழாவிற்கு செல்வதற்காக ஹீட்டர் போட்டு ஒவ்வொருவராக குளித்துள்ளனர். திரிஷாந்த் குளிப்பதற்காக வாட்டர் ஹீட்டர் தண்ணீரில் போடப்பட்டது. அப்பொழுது அவர் தண்ணீர் சுட்டுவிட்டதா என வாளிக்குள் கையை விட்டு பார்த்துள்ளார். இதில் மின்சாரம் தாக்கி அவர் தூக்கி வீசப்பட்டார். இதனை பார்த்த குடும்பத்தினர் அவர் உடனடியாக மண்ணாடிப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதகடிப்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே திரிஷாந்த் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மண்ணாடிப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிறுவனை பெற்றோர் தூக்கி சென்ற பொழுது முதலுதவி அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் அங்கு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லை. இதனால் சிறுவனை மருத்துவமனை கொண்டு செல்ல தாமதம் ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் இன்று காலை செல்லிப்பட்டு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருக்கனூர் பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து அறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். சிறுவனின் பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்த அமைச்சர் இதுபோன்ற பிரச்சினை இனி ஏற்படாது என்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் விடுமுறை எடுத்திருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெற்ற மலர் காய்கனி கண்காட்சியை பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்ட நிலையில் இறுதி நாளில் மலர் ராணி, மலர் ராஜா ஆகிய பட்டங்களை அமைச்சர் ஜெயக்குமார் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் சார்பில் வேளாண் விழா மற்றும் முப்பத்தி ஆறாவது மலர் காய்கனி கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் கடந்த முப்பதாம் தேதி துவங்கியது. இந்த ஆண்டின் மிக முக்கிய அம்சமாக இயற்கை விவசாயம் பற்றிய தனி அரங்குகளும் விழாவில் இடம்பெற்றிருந்தன. Balsam, calendula, celosia, coleus, cosmos, French சாமந்தி போன்ற இருபத்தி மூன்று வகைகளில் நாற்பதாயிரம் மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. திராட்சைகளால் செய்யப்பட்ட சிந்தூர் ஆபரேஷன் விமான அலங்கரிப்பு, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புலி, மயில், வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட யானை, அரசர் கால தர்பார், இசை நடன நீரூற்று போன்றவை தனிச்சிறப்பாக பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மூன்று நாட்கள் நடந்து வந்த இந்த வேளாண் மற்றும் மலர் காய் கனி கண்காட்சியானது இரவு நிறைவடைந்தது. நிறைவு விழாவில் வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு மலர் ராஜா, மலர் ராணி உள்ளிட்ட பட்டங்களை மற்றும் பரிசுகளை வழங்கினார். இதில் மலர் கண்காட்சியை முன்னிட்டு தொட்டி வளர்ப்பு, கொய் மலர்கள், காய்கறிகள், கனிகள், மூலிகை செடிகள், அலங்கார தோட்டங்கள், வீட்டுத் தோட்டம், மாடி தோட்டம் மற்றும் தானிய ரகங்கள் என ஒன்பது பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டிகளில் இருநூற்றி அறுபத்தி ஓரு நிறுவனங்கள், இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று தனிநபர் என மொத்தம் ஐநூற்று பனிரெண்டு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு இருநூற்றி முப்பத்தி இரண்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. puducherry பூபாலன் நகரை சேர்ந்த கணேசன் மலர் ராஜா பட்டமும், கருவடிக்குப்பம் விமலா மலர் ராணி பட்டமும் பெற்றனர். மேலும் பூர்ணாங்குப்பத்தை சேர்ந்த தர்மபாலன் காய்கனி ராஜா பட்டமும், ஜெயலட்சுமி காய்கனி ராணி பட்டமும் பெற்றனர். மேலும் சிறப்பு ரோஜா தோட்டத்திற்காக மனோரஞ்சன் கங்குலி சுழற்கோப்பை, தனிநபர் ரோஜா தொட்டி வளர்ப்பு சுழற்கோப்பை மற்றும் அதிக பரிசுகள் பெற்றதற்காக மத்திய சிறைச்சாலைக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கடந்த இரண்டு நாட்களாக நடந்த விற்பவர் வாங்குபவர் சந்திப்பில் மூன்று வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் பதிமூன்று உள்நாட்டு வியாபாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் நான்கு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்திற்கு வெளிநாட்டு வியாபாரிகளும் உள்நாட்டு வியாபாரிகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகின. இதில் பாரம்பரிய அரிசி ரகங்கள், மஞ்சள், காய்ந்த மிளகாய் மற்றும் சிறுதானியங்கள், உடனடியாக உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களுக்காக ஒப்பந்தம் போடப்பட்டதாக தெரிவித்தனர். puducherry இளைஞர்களின் நலன் கருதி காவலர் எழுத்துத் தேர்வு தேதி மாற்றக் கோரி எல் ஜே கே சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் மனு. puducherry காவல்துறையில் காலியாக உள்ள கான்ஸ்டபிள் பணியிடங்களுக்காக நடைபெற உள்ள எழுத்துத் தேர்வின் தேதியை மாற்றி அமைக்க வேண்டும் என லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. puducherry காவல்துறையில் உள்ள கான்ஸ்டபிள் காலி பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு வரும் எட்டாம் தேதி அன்று puducherry முழுவதும் ஐந்து மையங்களில் நடைபெறும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதே நாளில் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் போலீஸ் கான்ஸ்டபிள் தேர்வுக்கும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கும் விண்ணப்பித்துள்ள பலர் இரண்டிலும் ஒன்றை மட்டுமே எழுத வேண்டிய கட்டாய நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலை எதிர்காலத்தை நோக்கி பல்வேறு துறைகளில் முன்னேற முயற்சி செய்து வரும் puducherry இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அளவிலான தேர்வு தேதியை மாற்றுவது நடைமுறை ரீதியாக சிரமமானதாக இருந்தாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் நடைபெறும் போலீஸ் கான்ஸ்டபிள் தேர்வின் தேதியை மாற்றுவது சாத்தியமானதாகும் என மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இரு தேர்வுகளுக்கும் விண்ணப்பித்துள்ள தேர்வாளர்கள் யாரும் பாதிக்கப்படாத வகையில் எட்டாம் தேதி அன்று நடைபெறவுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் எழுத்துத் தேர்வை மாற்று தேதிக்கு மாற்றியமைக்க அரசுக்கு பரிந்துரை செய்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி பொதுச் செயலாளர் பிரபாகரன், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ், இணை பொருளாளர் ஆயூப் கான் ஆகியோர் டிஜிபி அலுவலகத்தில் மனு வழங்கினர்.
தேர்வர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நியாயமான கோரிக்கையை கருணையுடன் பரிசீலித்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். Puducherry உழவர்கரை பிஎல்டி பெத்தான் விளையாட்டு கழகத்தின் சார்பாக பதினேழாம் ஆண்டு மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியானது நடைபெற்றது. அதன் இறுதிப் போட்டியானது நேற்று பிஎல்டி மைதானத்தில் நடைபெற்றது. அந்த இறுதிப் போட்டியில் பிளேபாய் அணியும் சிஎஸ்பி அணியும் விளையாடியது. இதில் இறுதிப் போட்டியை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர் அங்குதாஸ் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் சிஎஸ்பி அணி முதல் இடத்தை பிடித்து குமார் முத்து ரொக்க பரிசினையும் பதினைந்தாயிரம் ரூபாயும் சுழற் கேடயத்தையும் கைப்பற்றியது. இரண்டாம் இடத்தை பிடித்த பிளேபாய் அணி ராஜா திலீப் ரொக்க பரிசு பத்தாயிரம் ரூபாயும் சுடர் கோப்பையும் கைப்பற்றினார். சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர் அங்குதாஸ் அவர்கள் வழங்கினார். இந்த போட்டியை ஏற்பாடு செய்த பிஎல்டி பெத்தான் கிளப் தலைவர் அருமை செல்வம், பொருளாளர் சூசை மற்றும் பிஎல்டி அனைத்து உறுப்பினர்களும் விழாவினை சிறப்பித்தனர். மற்றும் என்பிஏபி சங்கத்தினர் சிறுவர்களுக்கான பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவை இணைந்து நடத்தினர். வில்லியனூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வாக் ஃபார் puducherry பாத யாத்திரை மாநில சிறுபான்மையினர் தலைவர் முகமது அசான் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நடைபயணம் மேற்கொண்டனர். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த வாக் ஃபார் puducherry பாத யாத்திரை நிகழ்வானது பல்வேறு தொகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வில்லியனூரில் நடைபெற்ற பாத யாத்திரை மற்றும் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, கட்சியின் மூத்த தலைவர் தேவதாஸ் முன்னிலையில் மாநில சிறுபான்மையினர் தலைவர் முகமது அசான் ஏற்பாட்டில் நடைபெற்ற பாத யாத்திரை நிகழ்வில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மையினர் தலைவர் பாரத் யாத்ரி, முகமது ஆரிஃப், puducherry சிறுபான்மை பிரிவு பொறுப்பாளர் மீரா உசேன், கட்சியின் பொதுச் செயலாளர் தனுசு, அப்துல் ரஹ்மான், இளையராஜா மற்றும் செந்தில் மங்கலம் தொகுதி ரகுபதி, மாவட்ட தலைவர் பாபு, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் மணிமாறன் என்கிற கார்த்திக், சத்தியமூர்த்தி, விநாயகமூர்த்தி, வீரமுத்து, மாநில மகளிர் அணி தலைவி நிஷா, மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு, எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் ஜெயபால் மற்றும் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பாத யாத்திரையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த பாத யாத்திரை நிகழ்வானது வில்லியனூர் மாடவீதியில் இருந்து புறப்பட்டு உத்தரவாகினிபேட், பெரியபேட், மணவெளி, ஜி என் பாளையம், சுல்தான்பேட், வில்லியனூர் மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் நடைபயணம் மேற்கொண்டு மத்திய அரசு puducherry மாநில வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதாகவும் போலி மாத்திரை குற்றச்சாட்டு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ஊழல் போன்றவற்றை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பொதுமக்கள் மத்தியில் பேசினார்கள்.
ஸ்ரீ சண்முகா தங்க நகை மாளிகையின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சண்முகா தங்க நகை மாளிகையின் இரண்டாம் ஆண்டு விழாவை ஒட்டி தங்கம் வாங்கும் அனைவருக்கும் வெள்ளி நிச்சய பரிசாக வழங்கப்பட உள்ளது. மேலும் லட்சுமி தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் சிறப்பு பரிசும் வழங்கப்பட உள்ளது. மேலும் இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு கடையின் முன்பு காலையும் மதியமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணுறேங்க. அம்மா, அண்ணா அண்ணா இதில் வச்சு வச்சு கொடுண்ணா, டக்குன்னு வைண்ணா வைண்ணா. இந்தாங்க, போதுமாக்கா? ஓகே. அக்கா இந்தாங்கக்கா, அக்கா இந்தாங்க. அக்கா பிரியாணி வாங்கிக்கோக்கா. அந்த பிளேட் வச்சுருங்க, இதை வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க. ஓகே, ஆனியன் வாங்கிக்கோங்க.
அரியாங்குப்பம் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலய தைப்பூச திருவிழாவின் பாஜக சிறப்பு அழைப்பாளர் சந்திரமோகன் சுவாமி தரிசனம் செய்து இனிப்புகளை வழங்கினார். அரியாங்குப்பம் காலந்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நேற்று தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு அழைப்பாளரும் தொகுதியின் பொறுப்பாளருமான சந்திரமோகன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு லட்டு பிரசாதத்தினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காக்கையந்தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி பாஜக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு தொடர்பான பேரணியும் தெருமுனை பிரச்சாரமும் நடைபெற்றது. புதுவை மாநிலம் கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் காலை பேரவையில் புதுச்சேரி ரோட்டரி சங்கம், காஸ்மாஸ் மற்றும் அருணா லேப் ட்ரஸ்ட் இணைந்து நடத்திய பினாக்கிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மாபெரும் தனித்திறமை கண்டறியும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களையும் புதுச்சேரி குழந்தைகள் மற்றும் மகளிர் துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் பள்ளியில் சிறந்த மாணவர்களுக்கான பரிசுகள் பெற்ற மாணவர்களையும் பாராட்டும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு தொடர்பான பேரணியும் தெருமுனை பிரச்சாரமும் நடைபெற்றது. போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பள்ளியின் மாணவர்கள் மற்றும் துணை முதல்வர் மக்களுக்கு எடுத்துக் கூறினார்கள். போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தொடர்பான பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இரண்டு நிகழ்வுகளுக்கும் பள்ளியின் துணை முதல்வர் முரளி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். பொறுப்பாசிரியர் எழில்மாறன், தலைமை ஆசிரியர் திருக்காமேஸ்வரன் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அறிவியல் ஆசிரியர் அனுஷியா நன்றியுரை கூறினார். பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
India Open International kick boxing cup Puducherry வீரர்களுக்கு எல்ஜேகே தலைவர் ஜேசிஎம் நிதி உதவி. Puducherry United kick boxing association சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நியூ டெல்லியில் நடைபெறவுள்ள ஐந்தாவது India Open International kick boxing cup போட்டியில் பங்கேற்க puducherry வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த சர்வதேச தரத்திலான போட்டியில் பங்கேற்கும் வீரர்களுக்கு உணவு, தங்குமிடம், உடை, பயணச் செலவுகள் உள்ளிட்ட ஏற்பாடுகளுக்காக ஒவ்வொரு வீரருக்கும் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாகும் என சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நன்கொடையாளர்கள் மற்றும் நிறுவனங்களிடமிருந்து ஸ்பான்சர் உதவி வழங்குமாறு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இத்தகவலை அறிந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வீரர்களுக்கு எல்ஜேகே சார்பில் நிதியுதவி வழங்கப்பட்டது. அதன்படி தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த வீரர்கள் கபிலாஷ் மற்றும் கிஷோர் ஆகியோருக்கு தட்டாஞ்சாவடி தொகுதியின் எல்ஜேகே நிர்வாகி சேது செல்வம் அவர்கள் நேரில் சந்தித்து இரண்டு மாணவர்களுக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பண உதவியை வழங்கினார். விளையாட்டு வீரர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அரசியல் கட்சி சார்பில் வழங்கப்பட்ட இந்த உதவி பெற்றோர்கள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்களுக்கிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. puducherry வீரர்கள் இந்த சர்வதேச போட்டியில் சிறப்பாக விளையாடி மாநிலத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுத்தப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், சிவாச்சாரியார், செம்மனேரி, பரமநாதன், சிவகுமார், திருஞான சம்பந்தம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், அன்பு, எழில், குருபாலன், மோகன், சிவா, பிரசன்னா, புருஷோத்தமன், வினோத், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழுவினர் செய்திருந்தனர். ஒட்டம்பாளையம் அருள்மிகு ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் முதலியார்பேட்டை கொம்யூனியன் ஒட்டம்பாளையத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை மற்றும் சனிக்கிழமை யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சமர்ப்பித்தல் உள்ளிட்ட பல்வேறு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை மங்கள இசை, இரண்டாம் கால யாக பூஜை, மூலமந்திரம், மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விமான கும்பாபிஷேகம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எம் எல் ஏ சிவா தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மகா கும்பாபிஷேகம், மகா தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை விழாவில் கலந்து கொண்ட திரளான பக்தர்கள் பெற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மதியம் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை மகா அபிஷேகம், மகா தீபாராதனை, அம்மன் திருவீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஒட்டம்பாளையம் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டு மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக நூற்றி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகைகள் அபிஷேகம் இந்த மாதம் நூற்றி பதினான்காவது கோவிலாக puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்றது. இத்தலம் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற தலமாக திகழ்கிறது. தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளை நிறுவனர் வெங்கடேசனால் நூற்றி எட்டு பசுந்தழைகளாலான இயற்கை மூலிகைகளை அரைத்து எடுத்து வரப்பட்ட குடத்தையும் மற்ற இதர அபிஷேக பொருட்களான மாலை, பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக பொருட்களை அறக்கட்டளை நிர்வாகிகளுடன் பக்தர்கள், சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் ஆகியோருடன் கோவிலை வலம் வந்து பின்னர் சிவாச்சாரியர்கள் மந்திரம் ஓத சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகைகளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. மூலிகை பூஜை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோவில்களுக்கும் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கும் திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மூலிகை அபிஷேகத்தில் கலந்து கொள்வோருக்கு முன்ஜென்ம பாவ விமோசனங்கள் பெறும் என்றும் கர்ம வினைகள் நீங்கி குடும்பங்கள் மேம்படவும் நாடுகள் செழிக்கவும் செய்கிறது. சிவபெருமான் அலங்காரம் தொடர்ந்து செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சாரண சாரணியர்கள் அமைப்பின் தேசிய அணியின் தலைவர், செயலாளர், உயரதிகாரி மற்றும் வெளிநாட்டு ஆணையர் முனைவர் ரஜினி, பாஸ்கர், சக்திவேல், சத்யா, கந்தன், நாராயணசாமி, கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக நூற்றி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்ற நூத்தி எட்டாவது திருக்கோவில்களின் தல வரலாறு மற்றும் பாவசாப விமோசனம் நிவர்த்திகள் பற்றிய விவரங்கள் அடங்கிய ஒரு லட்சம் தெய்வீக வழிகாட்டி புத்தகங்கள் முதன்முறையாக அச்சிட்டு தானமாக வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாடுகளை எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, பிரியா, ரமேஷ், ஆனந்த், பிரகாஷ், தீபா ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லாததால் சிறுவன் உயிரிழப்பு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலால் பரபரப்பு. மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மூன்று நாட்கள் நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவு. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.